இந்த வாரம் saregamapa senior season fiveல S P B round தான் நடக்க போகுது. இதுல நம்மளுடைய S P B sir அவங்களுடைய பாடல்கள் எல்லாம் வந்துட்டு எந்த போட்டியாளர் எந்த பாடலை பாட போறாங்க அப்படின்ற ஆவல் வந்துட்டு ரொம்பவே அதிகமாக இருக்கு. நம்மளோட எப்பயுமே வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு குரல் அப்படின்னே சொல்லலாம். இவரோட குரல்ல வந்துட்டு யார் யாரு என்னென்ன பாடல் எல்லாம் பாடியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோமோ வெளியாக இருந்தது. அதுல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். அப்படியே உயிரை கொடுத்து பாடக்கூடிய ஒரு போட்டியாளர் அப்படின்னே சொல்லலாம். அதாவது அவ்வளவு ஃபீல் பண்ணி உருக்கி உருக்கி பாடக்கூடிய நம்மளோட ஹரிஷ் வந்துட்டு என்ன பாடல் பாடியிருக்கிறாரு அப்படின்னா, மின்னலே நீ வந்தது என்னடி என்ற பாடல் தான் வந்து பாடியிருக்காங்க. அவ்வளவு ஃபீல் பண்ணி அவ்வளவு அருமையா வந்துட்டு பாடியிருக்காங்க. அந்த ஃபீலை வந்துட்டு நாமளுமே உணர்ற அளவுக்கு அவ்வளவு சூப்பரா பாடியிருக்காங்க. நம்மளோட எஸ்பி சரண் அவங்க வந்துட்டு இந்த பாடலுக்கு கண் கலங்கி இருக்கிறாங்க அப்படின்னா பாத்துக்கோங்க, அந்த அளவு சூப்பரா நம்மளோட ஹரிஷ் வந்துட்டு கலக்கி இருக்கிறாரு. இந்த வாரம் வந்துட்டு விபி சாருமே வந்து வந்திருக்காங்க. விபி சார் வந்தாலே வந்துட்டு ஃபன்னுக்கு வந்து பஞ்சம் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம செம செம கருத்துக்களை எல்லாம் வந்துட்டு ஃபன்னாவே சொல்லிட்டு போயிடுவாரு. ஆனா அதுல அவ்வளவு அர்த்தங்கள் இருக்கும். இந்த வாட்டியுமே வந்துட்டு சூப்பரா சொல்லியிருப்பாரு. நம்மளுடைய S P B sir அவங்கள பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா, S P B சாரோட வாய்ஸ் வந்துட்டு மனசுக்கு பிடிச்ச வாய்ஸ் மட்டும் இல்ல, மைக்குக்கு பிடிச்ச வாய்ஸ் அப்படின்னு கூட சொல்லியிருப்பாரு. S P B sir வந்துட்டு கடைசி இருபது வருடங்களா வந்துட்டு ஒரு மைக்கை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த மைக்கை வந்துட்டு பார்த்து எல்லாருமே வந்துட்டு அவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாங்க, ஆச்சரியப்பட்டிருப்பாங்க. இந்த மாதிரியான நிகழ்ச்சியான சம்பவங்கள் எல்லாமே வந்துட்டு இந்த ஒரு மேடையில வந்துட்டு காத்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சிறப்பு விருந்தினரா வந்திருக்கக்கூடியவங்களுமே வந்துட்டு S P B sir அவங்களை பத்தி சொல்லியிருப்பாங்க. One moon one sun one S P B அப்படின்னு. உண்மையாவே வந்துட்டு அவரை போல யாருமே இருக்க முடியாது. அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு மேதை அப்படின்னே சொல்லலாம் இசைத்துறையில. இதை தொடர்ந்து நம்மளோட sreehari வந்துட்டு என்ன பாடல் பாடியிருக்கிறாங்க அப்படின்னா, en kathale en kathale நீ என்ன செய்ய போகிறாய் என்ற பாடலை தான் வந்து பாடியிருப்பாங்க. அவ்வளவு சூப்பரா பாடியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட S P B சரண் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு அற்புதமான கிஃப்ட்டுமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது அவ்வளவு ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியாக இருந்தது. இந்த ரவுண்ட்ல வந்துட்டு நிறைய பேர் வந்து கோல்டன் வாங்கியிருக்கிறாங்க. நம்மளுடைய சுஷாந்திகா, அபினேஷ் எல்லாருமே வந்துட்டு கோல்டன் ஷவர் தான் வாங்கியிருக்காங்க. எல்லாருமே வந்து சபேசனோட ப்ரொமோவை தான் வந்துட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்கலாம் சபேசன் என்ன பாடல் பாட போறாரு அப்படின்னு. எனக்குமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஆவலா இருக்கு. ஏன்னா சபேசன் வந்துட்டு தொடர்ச்சியா கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துட்டு வராரு. இந்த ஒரு ரவுண்ட்ல வந்துட்டு என்ன பாடல் பாட போறாரு அப்படின்றத நான் ரொம்ப ரொம்ப அவளை எதிர்பார்த்துட்டு இருக்கேன். சபேசனோட வாய்ஸ்ல S P B சாரோட எந்த ஒரு பாடல் பாடினா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. எந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க.